இப்பொழுது தாமிரபரணி கரையில் தான் இருக்கின்றோம். அதாவது வெளிவட்ட சாலையில் இருக்கின்றோம். திருநெல்வேலிக்கு இந்த சாலையானது கிழக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலு. இப்பொழுது அண்மை கா கடந்த ஒரு வாரமாக பெய்த மழையின் காரணமாக இன்று பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நமக்கு பின்னாடி தெரிகிற வெள்ளப்பெருக்கின் காட்சிகளை இப்பொழுது பார்க்கலாம். மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கானது இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. அந்த தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலில் தான் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றோம்.
கடந்த டிசம்பர் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு ஆகிய தேதிகளில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் மழைப்பொழிவானது ஏற்பட்டது. அதே போன்றுதான் கடந்த ஆண்டு மழைப்பொழிவு ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலும் இருபத்தி நாலிலும் அதே போன்றுதான் மழைப்பொழிவு ஏற்பட்டது. கடந்த ஆண்டை விட சற்று குறைவான மழைப்பொழிவு ஏற்பட்டதன் காரணமாக மிகப்பெரிய சேதங்கள் தவிர்க்கப்பட்டுள்ளன, குறைவாக ஏற்பட்டுள்ளன. ஆனாலும் சேதங்கள் இப்பொழுதும் காணப்படுகின்றன. இப்பொழுது அகஸ்தியர் அருவியின் காட்சிகள் இது. தென் திருநெல்வேலியில் நானூறு எம்எம்மும், தென்காசியில் நானூறு எம்எம்மும், தூத்துக்குடியில் முன்னூறிலிருந்து முன்னூத்தி ஐம்பது எம்எம், அதாவது முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர், நாற்பது சென்டிமீட்டர், நாற்பது சென்டிமீட்டர் திருநெல்வேலி தென்காசியில் சராசரியான மழைப்பொழிவு காணப்படுகின்றது. இதன் காரணமாக மிக பல இடங்களில் வயல்வெளிகளும் தோப்புகளும் நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. தாமிரபரணி கரையை விட்டு மிகப்பெரிய அளவில் அதன் நீரோட்டமானது காணப்படுகின்றது. இரண்டு பக்கங்களிலும் அதிகமான இடங்களை அது ஆக்கிரமித்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதே போன்று வயல்வெளிகளும் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளன. பொங்கலுக்கு தேவையான கரும்பு அம்பாசமுத்திரத்தில் பாதிக்கப்பட்ட க கரும்பு தோட்டங்கள் பாதிக்கப்பட்ட காட்சிகளைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கரும்பு தோட்டத்தில் இந்த கரும்புகள் எதற்கும் இனி பயன்படாது. இது திருநெல்வேலியில் சுலோச்சன முதலியார் பாலத்திலிருந்து எடுக்கப்பட்ட காட்சிகள். சந்திப்பு மற்றும் பாளையங்கோட்டை இணைக்கும் விதத்தில் இந்த பாலமானது அமைக்கப்பட்டுள்ளது. மிக பழங்கால ஒரு பாலமாகும். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதுகள் வாக்கில். அந்த பாலத்தில் இருந்து பார்க்கும் பொழுது பாருங்க, ரெண்டு பக்கமும் அந்த கரை கடந்த நீர் ஓடிக்கிட்டு இருக்கு. கடந்த ஆண்டு இதை விட அதிகமாக மே பாலத்துக்கு மேலே தண்ணி வந்துருச்சு. இப்ப அப்படி கிடையாது. இருந்தாலும் நீர் அதிகமான ஒரு வெள்ளப்பெருக்கு காரணமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. சந்திப்பு துறைமுகம், சந்திப்பு பேருந்து நிலையத்தின் காட்சிகளை தான் பார்த்தோம். அங்கும் அப்படித்தான் காணப்படுகின்றது. இது குறுக்குத்துறை முருகன் கோவில், அது பக்கத்துல தான் இருக்குது. இங்கேயும் அதிகமாக வெள்ளப்பெருக்கான குறுக்குத்துறை முருகன் கோவிலே அந்த ஆற்றின் கரையில் தான் அமைந்துள்ளது. மொத்தமாக நீரில் மூழ்கிவிட்டது இந்த வெள்ளப்பெருக்கின் போது. இப்பொழுது தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலு, இது வெளிவட்ட சாலை. இது திருநெல்வேலியின் கிழக்கு பக்கமாக அமைந்துள்ளது. அந்த பாலத்தின் மீது தான் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கிருந்து பார்த்தாலும் அதன் ஆற்றின் கரைகள் மொத்தமாக மூழ்கிய பிறகு இரண்டு கரைகளுக்கும் வெளியே கிட்டத்தட்ட முப்பதிலிருந்து இருபது மீட்டர் தூரமானது ஆற்றின் நீரோட்டம் காணப்படுகின்றது. அதாவது பாலத்துக்கு வெளியிலேயே நீர் அகலமா ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது மேல வரல, பாலத்துக்கு மேல வரலனாலும் நீரோட்டமானது மிகப்பெரிய அளவில் காணப்படுகின்றது. இந்த மொத்த நீருமே தூத்துக்குடி மாவட்டத்தில் கடலில் சென்று புன்னைக்காயலில் தான் கலக்க வேண்டும். அங்கு வெள்ளப்பெருக்கு காணப்படுகின்றது தூத்துக்குடி மாவட்டத்தில். இங்கும் அபாய அளவில் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஐம்பதாயிரம் கன அடி அளவு இந்த தாமிரபரணி ஆற்றில் நீர்பிடிப்பு பகுதிகளிலிருந்து திறந்து விடப்படுவதன் காரணமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதாவது அகத்தியரருவி, தலையணை, நதியுண்ணியணை, மணிமுத்தாறு, கனடியன், அரியநாயகி, பழவூர், சுத்தமல்லி என பல அணைகளிலிருந்தும் மிகப்பெரிய அளவில் நீரான திறந்து விடப்பட்டு ஓடுவதால் இந்த ஆறு மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்குடன் காணப்படுகின்றது. போன ஆண்டு அரசு அந்த வெள்ளப்பெருக்கை பார்த்தது. இந்த ஆண்டு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் மிகப்பெரிய நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என்றுதான் தெரிகின்றது. ஆகவே இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் அங்கு சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. முன்பே வாய்க்கால்கள் தூர்வாரப்படவில்லை. பல இடங்களிலும் அதாவது நீர்பிடிப்பு நீர் பிடிப்பு பகுதிகளிலிருந்து வரும் வாய்க்கால்களிலும் ஆற்றில் ஓரங்களிலும் ஆற்றிலிருந்து செல்லும் நீரும் பல வாய்க்கால்களிலும் எந்த இடத்திலும் கட்டடங்கள் மிகப்பெரிய அளவில் கட்டப்பட்டுள்ளதால் வாய்க்கால்கள் வாய்க்கால்களும் அதே போன்று குளங்களுக்கான பாதைகளும் தடுக்கப்பட்டுள்ளன. அதன் காரணமாகவும் வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து ஏற்பட்டு வருகின்றது. மிகப்பெரிய கடல் போன்ற தோற்றத்துடன் காணப்படுகின்றது. தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலிலிருந்து பார்க்கும் பொழுது பனை மரம் மொத்தமே மூழ்கி காணப்படுகின்றது. ஒரு பனை உயரத்துக்கு நீரானது ஓடிக்கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட பதினைந்து மீட்டர் உயரத்தில் நீரோட்டம் அங்கு காணப்படுகின்றது. ஒரு பனையே மூழ்கி உள்ளது. இது கரையில் இருக்கும் பனை, ஆற்றின் நடுவே இருக்கும் பனை கிடையாது. கரையில் இருக்கும் பனையே மூழ்கிய அளவில் காணப்படும் எனில் நீங்க பாத்துக்கோங்க அந்த ஆற்றின் நடுவே எவ்வளவு தண்ணி ஓடும் அப்படின்னு சொல்லி. இது சிவலப்பேரியில் உள்ள காட்சி. சிவலப்பேரியிலும் மிகப்பெரிய அளவில் அந்த பாலம் போன வெள்ளத்தின் பொழுது அடித்து செல்லப்பட்டது இரண்டு பக்கத்தில் உள்ள கைப்பிடிகள். ஆனால் இந்த தடவை அப்படி ஓடவில்லை, சற்று குறைவாகத்தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் சிவலப்பேரி பகுதிகளில் மிகப்பெரிய அளவில் நீரோட்டமானது காணப்படுகின்றது தாமிரபரணியில்.
ஒரு ஆண்டுக்கு முன்பு ஏற்பட்ட வெள்ளத்தின் போது ஏற்படவில்லை, அதைவிட சற்று குறைவாகத்தான் ஏற்பட்டுள்ளது. ஆனால் ஆற்றின் இரு கரையிலும் மொத்தமாக நீரானது செல்கின்றது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். மேலும் தொடர்ந்து மழை பெய்தால் இதன் வெள்ளத்தின் அளவு கூடும் என்று தெரியும்.
இப்பொழுது சிவலப்பேரியை தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அங்கு உள்ள காட்சிகள் தான் இவை. நீர் கிட்டத்தட்ட பாலத்தின் மேல் மட்டத்துக்கு வந்துவிட்டது. பதிமூணாம் தேதி இரவு பாலத்தின் மேலேயே நீர் ஓடியதாக தெரிகின்றது. இது திருவைகுண்டத்தில் உள்ள அணையின் திறப்பு காட்சிகள். மொத்தமாக நீர் நிரம்பிவிட்டதால் அணையானது திறக்கப்பட்டுள்ளது. இந்த மொத்த வெள்ள நீரும் தூத்துக்குடி மாவட்டத்தின் கடலில் தான் சென்று கலக்க வேண்டும். அணை திறக்கப்படும் காட்சிகளைத்தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருவைகுண்டத்தில் கடல் போன்று காணப்படுகின்றது இந்த பகுதியில். இது தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலு திருநெல்வேலியில் உள்ள கிழக்கு பக்க காட்சிகள். அந்த பாலத்தின் கிழக்கு பக்கமாக உள்ள ஆற்றின் காட்சிகள் இவை. இது முக்காணியின் காட்சிகள். அதாவது நீங்கள் வலது பக்கமாக பார்த்து கொண்டிருக்கும் காட்சிகள் முக்காணி, அதாவது தாமிரபரணி ஆறு தூத்துக்குடி சென்ற பிறகு கடலில் கலக்கும் முன்பு புன்னைக்காயலுக்கு முன்பு முக்காணி அமைந்துள்ளது. அந்த இடத்தில் உள்ள பாலத்தின் உள்ள காட்சிகள் தான் இவை. அந்த பாலம் முங்கும் அளவிற்கு நீரானது அங்கு ஓடிக்கொண்டிருக்கின்றது. தண்ணீர் தாமிரபரணியில் நீர் முக்காணி பாலத்தை முங்கும் அளவுக்கு ஓடிக்கொண்டிருக்கின்றது.
இந்த வருஷம் வந்துருக்கும்.
இந்த ஆண்டும் மிகப்பெரிய அளவில் அந்த மூன்று மாவட்ட மக்களும் சேதத்தை சந்தித்துள்ளனர். குற்றாலம் அருவிகளிலும் அந்த நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழையில் மிகப்பெரிய அளவில் மழை மீது வெள்ளமானது ஏற்பட்டுள்ளது. மழைப்பொழிவும் ஏற்பட்டது. அதை பற்றி அடுத்த ஒரு காணொலியில் காண்போம். இது புன்னைக்காயலின் காட்சிகள். புன்னைக்காயலில் தான் தாமிரபரணி கடலில் சென்று கலக்கின்றது. பழைய கொற்கை என்று அழைக்கப்படுகின்றது. பண்டைய தமிழகத்தின் பாண்டியர்களின் தலைநகர் இங்குதான் இருந்திருக்க வேண்டும். இதன் அருகில் ஏதோ ஒரு பகுதியில் தான் இருந்திருக்க வேண்டும். பல்வேறு இடங்களிலும் தொல்லியல் ஆய்வுகள் நடத்தப்பட்டன. புன்னைக்காயல் இந்த ஊரானது ஆற்றின் நடுவே இரண்டு மூன்று பிரிவுகளாக தாமிரபரணி சென்று கடலில் கலக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. அதாவது பல கிளைகளாக சென்று கடலில் கலக்கின்றது. இரண்டு கிளைகளுக்கு நடுவே இந்த புன்னைக்காயல் அமைந்துள்ளது. இது மிக வெள்ள காலத்தின் பொழுது இந்த மொத்த ஊரை நீரில் மூழ்கி விடுகின்றது. இன்றும் அப்படித்தான் காணப்படுகின்றது. கடந்த ஆண்டு வெள்ளத்தின் பொழுது கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாட்களுக்கு மொத்தமாக தொடர்பு அறுந்து விட்டது. மிகப்பெரிய அளவில் அவர்கள் சேதத்தை சந்தித்தனர். வீட்டின் பொருட்கள் அனைத்துமே நீரில் மூழ்கிவிட்டன. இந்த ஆண்டும் அதே நிலைதான் இருக்கின்றது. மொத்த நீருமே, அதாவது தாமிரபரணியில் வரும் மொத்த ஆற்றின் நீரையே புன்னைக்காயல் தான் சுமக்கின்றது. இங்கு உள்ள கடலில் சென்றுதான் தாமிரபரணி கடலில் கலக்கின்றது.
அந்த கடலில் கலக்கும் இடத்தில் கூட அந்த மணல் திட்டுக்களானது வெட்டப்படவில்லை. இந்த ஊர் மக்கள் தான் இந்த ஆண்டும் முயற்சி செய்து, அதாவது மொத்த ஊரை தண்ணீரில் மூழ்கிவிடும் தண்ணீரில் மூழ்கிவிடும் என்று அவர்கள்தான் கிட்டத்தட்ட இருபதிலிருந்து முப்பது நபர்கள் சேர்ந்துதான் அந்த ஆற்றின் கரையில் உள்ள மணல் திட்டை கையால் வெட்டி எடுத்து, மண்வெட்டியால் வெட்டி எடுத்து தாமிரபரணியை கடலில் க கலக்குமாறு செய்தார்கள். அல்ல, அப்படி செய்ய அவங்க செய்யலைன்னா இந்த ஆண்டும் மிகப்பெரிய அளவில் வெள்ளத்தை சந்தித்திருக்கும். அரசு சற்று விழித்து கொண்டு இரண்டு மூன்று தினங்கள், அதாவது மே வடகிழக்கு பருவமழை துவங்கும் முன்பே இவ்வாறான செயல்களை எங்கெங்கே தண்ணி தேங்கும், எந்த இடத்துல வந்து வாய்க்கால்லாம் வெட்டணும், அதெல்லாம் முன்னாடியே செஞ்சுட்டா புன்னைக்காயல் மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெள்ளத்தை சந்திக்கும் நிலை ஏற்படாது. இப்பொழுது அது கடலில் கலக்கும் தாமிரபரணியின் காட்சிகளைத்தான் கழுகு பார்வையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏரியல் வியூவில் மிக பிரம்மாண்டமான முறையில் தாமிரபரணி கடலில் சென்று கலக்கின்றது. ஒரு காலத்தில் பாண்டியர்களின் மிகப்பெரிய துறைமுகமாக விளங்கிய பகுதி. இவ்வாறுதான் தாமிரபரணியின் வெள்ளமானது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் தொடருகின்றது. இருபத்தி மூணிலும் அதே நிலைதான் காணப்பட்டது. அரசு சற்று விழித்துக் கொண்டு அடுத்த ஆண்டாக இவ இவ்வளவு சேதம் ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்பது அங்குள்ள மக்களின் மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். நான் பழனிக்குமார் மாடசாமி.